பார்த்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்ரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்த இடையானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம் தான் சொல்கிறது வக்கரகதி அடைகிறதுன்றது மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தினையை எடுத்து பார்த்தோமே ஏன்னா சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தலையானால் இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டிலிருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து பார்த்த இடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தலையானால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொழுகப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதில் விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலோ இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தால் சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தால் ஓம் காகத் கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத் அப்படின்ற ஒரு சனிகாயத்திரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ சனி பிரசோதையாது அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்து இடையினால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையிறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடியவர் சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்த இல்லையானால் துலாம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்த இல்லையானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்த திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யவில்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் அதை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலை வீடு இடிக்கிறது விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த இது சொன்னிங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமான விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து இல்லையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுவிட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லிட்டு மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக நினச்சிட்டு இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் மாதிரி துளாராசி நினச்சி இருப்பா அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலையே சனி இருக்கார் சனி வக்கரகதி அடைகிறார் ஏழாம் இடத்துல இருக்கார் என்ன சார் இது ஏழாம் இடத்துலேயே சனி இருக்கார்ன்றீங்க வக்கரகதி அடைகிறாருன்றீங்க சனி வந்து வக்கரகதி அடைஞ்சாலும் ஏழாம் இடத்தை விட்டு விழ போக போகிறதில்ல அப்புறம் என்ன பெரிய மாறுதல்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும்பொழுது அவர் கூடிய நட்சத்திர பாதங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவார் இதன் மூலியமாக பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் சனி பகவான் இருக்கப்போகிறார் அவர் வக்கரகதியில் மூன்றாம் பாதத்தில் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அவர் ஆரம்பிக்கிறார் அதற்கு பிறகு ரெண்டாம் பாதம் அதற்கு பிறகு ஒன்றாம் பாதம் மூன்று பாதங்களும் அவர் உறவர் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை மாதம் மாறியவர்கள் வரக்கூடிய வாய்ப்பு மொத்தமாகவே ஒரு நாலரை மாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியை அடையிறது மூலியமாக பார்த்தலையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கூட்டு தொழிலில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு க கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தேவையில்லாத கூடா நட்புகள் தேவையில்லாத அதிகமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடைகள் நிச்சயமாக வரும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்தையும் உங்களுடைய ராசியும் உங்களுடைய ராசிக்கு நான் பத்தாம் இடம் அதாவது நாலாம் இடத்தையும் பார்க்குறார் அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று கலங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த நாலரை மாத காலகட்டத்தில் பார்த்த இடையானா உங்களுடைய ராசிக்கு அதாவது முதல் ஒன்றரை மாதத்தில் லாபங்கள் குறையும் தொழிலில் பார்த்தேன்னா சிறு சிறு பிரச்சனைகள் வரும் லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு இது வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருந்தால் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர உங்களுடைய உடல் ஏன்னால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது சரி அடுத்த ரெண்டரை அடுத்த ஒரு ஒன்றரை மாதம் இரண்டாவது ஒன்றரை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் வந்து லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழில் வரும் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும் ஆனால் லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை அதில் வந்து தொழிலில் வந்து லாபங்களில் பிரச்சனை வரும் அது தவிர வந்து வேலை செய்கிறவங்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரெவலூஷ்னரி சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு யாராவது ஒருத்தர் வந்து பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வரும் இந்த அதுவும் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசியல் செல்வாக்கு அரசியல் அரசு இயந்திரத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நிச்சயமான பிரச்சனைகள் வந்தே தீரும் மாறுதல்கள் வரும் ஏற்றங்கள் வரும் இருக்கிற இடத்துலேருந்து டிரான்ஸ்ஃபர் வரும் உங்களுடைய சீனியர் பீப்புள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய சூரிய பகவான் தந்தையின் ஐ மீன் சனி பகவான் சந்தையினுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுப்பார் அது தவிர வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய பாகியங்கள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தேன்னா கடைசி ஒன்றரை மாதம்னு சொல்லக்கூடிய அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்தில் கண்டிப்பாக தந்தையின் நல்ல சற்று பின்னடைவு இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி கதி இருக்கும் பொழுது உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கூட்டு தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலை பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போனோன்னு பார்த்துட்டு இருந்தீங்களேன்னா படிக்கிறதுக்கு நிச்சயமாக அதில் ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு கண்டிப்பாக அமைதி அதாவது மன கிளேசங்கள் மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே இருக்கும் தொழிலில் வந்து கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் புதிய தொழிலாக இருந்து அதில் பழைய புதிய தொழிலோ பழைய தொழிலோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொஞ்சம் அதிகமாக போடாதீங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அது தவிர தொழிலில் வந்து லாபங்கள் ஏற்றமாக இருக்காது உங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஆட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் பிரச்சனைகளை அவங்களே கொண்டு வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக நீங்கள் வந்து திருநள்ளாறு ஒரு தடவை போய்ட்டு வாங்கும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அங்கே தர்பாரண்யேஸ்வரர் போய் பார்த்துட்டு சனீஸ்வரன் கோவிலுக்கும் போய்ட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் வரும் முடிஞ்சதுன்னா உங்களால் ஒரு இந்த கொடை வாங்கி தானம் பண்ணுவோம் கருப்பு கொடை வாங்கி ஒரு நாலஞ்சு அந்தணர்களுக்கு தியா தானம் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்